இப்பொழுது சிமிர்னா சபையின் போதகர் ஆர். ஜெயசிங் அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள். நீங்கள் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள். கடைசியாக உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மறுரூபமாக்கும் ஊழியத்தின் சார்பாக தேவ வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த வாரத்தில் கூட தைரியத்தை குறித்து உங்களோடு கூட தேவ வார்த்தையை பகிர்ந்து கொண்டேன். விசுவாசத்தினால் உண்டாகிற தைரியம், அவருடைய இரத்தத்தினால் உண்டாகிற தைரியம் என்று சொல்லி இன்றைக்கு 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசி கேட்போம்.
பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம்
பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம்
நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால்,
நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால், நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து,
நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு.
சரி, இங்கே நம்ம பார்க்கிறோம், பிரியமானவர்களே என்று சொல்லி விசுவாசிகளுக்கு சொல்கிற ஒரு வார்த்தை. பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமானவர்களை செய்கிறபடினால் தேவனுக்கு பிரியமானவர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், உங்களுடைய இருதயம் உங்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நீங்கள் தைரியம் கொண்டு தேவ சமூகத்தில் நிற்க முடியும் என்று சொல்லி யோவான் அங்கு எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். அங்கு இந்த நிருபத்தில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இருதயம் உங்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நீங்கள் தேவனிடத்தில் தைரியமாக இருக்க முடியும். நமக்கு நன்றாக தெரியும், மனசாட்சி உண்டு, நம்முடைய இருதயம் உண்டு. ஏதாயிரம் ஒரு காரியத்தை நாம் தவறான காரியத்தை அல்லாவிட்டால் ஒரு சின்ன பொய் சொல்லிவிட்டோம் ஆனால் நாம் தெய்வ சமூகத்தில் நிற்பதற்கு தகுதியற்றவர்களாயிரும், தைரியம் போய்விடுகிறது. நாம் ஜெபிக்கும்படியாக முழங்கால் படியிடும் போது யாரிடத்திலாவது ஏதாகிலும் பகையோடு கூட நாம் இருந்தோமானால் பரிசுத்த ஆவியானவர் உடனே உணர்த்தி விடுகிறார். தைரியம் நம்மை விட்டு போய்விடுகிறது. அதன் பிறகு ஆண்டவரே இவைகள் எல்லாவற்றையும் மன்னியும் என்று சொல்லி ஆண்டு சமூகத்தில் கதறி ஜெபித்து நாம் தெய்வ சமூகத்தில் ஒரு விடுதலை பெறும்போது தான் ஒரு தைரியமாய் ஜெபிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஊழியத்தின் பாதையில நாம் எங்கேயாவது ஊழியத்திற்கு போய் அல்லாட்டாலும் ஏதாவது இடங்களில் அல்லது சபையிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு பிசாசு பிடித்த ஒரு பெண் ஆடிக்கொண்டிருந்தால் அதற்கு நேரே ஓடி போய் யாரையாவது கூப்பிட்டு சிஸ்டர் இல்லாட்டி பிரதர் கொஞ்சம் ஜெபிங்கள் என்று சொன்னால் அவர்கள் மாட்டேன் என்று சொல்லிவிடுவார்கள். ஏன் என்று சொன்னால் தைரியம் இல்லாமல் போய்விடுகிறது.
மனசாட்சி குத்துகிறது. ஓ, நான் தவறு செய்து விட்டேன், இல்லாட்டால் இந்த பாவத்தை செய்து விட்டேன், எப்படி நான் அதற்கு முன்பாக நின்று தைரியமாக அதை துரத்துவது? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் நீ தைரியமாக இருப்பதற்கு உன்னுடைய இருதயம், உன்னுடைய மனசாட்சி, உன்னுடைய இருதயம் உன்னை குற்றம் உள்ளது என்று சொல்லும்போது நாம் பின்வாங்கி வந்து விடுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ எப்போதும் உன்னுடைய மனசாட்சி நீ குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி உன்னுடைய பரிசுத்தத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தால், பரிசுத்தம் உள்ளிருந்து வெளிப்பட்டு கொண்டிருந்தால் உனக்கு தைரியம் உண்டு. தேவனிடத்துல எந்த இடத்துல போய் எல்லாவற்றுக்கும் ஜெபிக்க நமக்கு தைரியம் உண்டு. யோசித்து பாருங்கள், எந்த பகுதிகளாக இருந்தாலும் சரி, அல்லாவிட்டால் எந்த விதமான ஜனங்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்துல தைரியமாய் தேவனுடைய வார்த்தையை சொல்லுவதற்கு நம்முடைய மனசாட்சியால் நம்முடைய இருதயம் குற்றம் உள்ளது, இல்லாவிட்டால் குற்றம் இல்லை என்று சொல்கிற அந்த மனசாட்சி நமக்கு உண்டு. அதில் நாம் குற்றம் இல்லை என்று சொல்லும் போது நிச்சயமாக நமக்கு ஒரு தைரியம் இருக்கும். அதான் அவர் சொல்கிறார், உன்னுடைய இருதயம் உன்னை குற்றவாளி என்று தீர்த்ததானால் உன்னிடத்தில் தைரியம் போயிட்டது. ஆனால் நீ பாவம் செய்யாதபடி கர்த்தருடைய சமூகத்தில் எப்போதும் ஆயத்தமாக இருந்தாயானால் நீ தைரியம் கொண்டு தேவனுக்கு முன்பாக நிற்க முடியும். ஊழியத்தில் எந்த இடத்திலும் நின்று ஊழியம் செய்ய முடியும். குடும்பத்தில் சரியாக இருக்க முடியும். ஒன்று, இன்றைக்கு நீங்கள் யோசிக்க வேண்டும், என்னுடைய இருதயம் என்னை குற்றமாக தீர்க்கிறதா? நமக்கு தான் தெரியும். குற்றம் இருந்தால், அந்த குற்ற உணர்வு இருந்தால் ஆண்டவர் சமூகத்தில் அழுது ஜெபித்து அதிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டு அந்த பாவத்திலிருந்து நீங்கி தேவ சமூகத்தில் நிற்போம். தைரியமாக நிற்க முடியும். தேவனுடைய சமூகத்தில் தைரியமாக பேச முடியும், தைரியமாக பாட முடியும், தைரியமாக தேவனுடைய வார்த்தை சொல்ல முடியும். சாத்தானை துரத்துவதற்கு நமக்கு அந்த தைரியத்தை தேவன் நமக்கு கொடுத்து விடுகிறார். அன்பான தேவனுடைய ஒன்று, அந்த வசனத்தை திரும்பவும் நீங்கள் வாசிங்க பாருங்கள், அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள். அந்த
பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால்
பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால்
நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து.
தைரியம் கொண்டிருந்து. ஒரு அருமையான ஒரு சகோதரி ஒரு திருமணத்திற்கு நான் போகிற திருமணத்திற்கு அவர்களை அழைத்திருந்தேன். அவர்களுக்கும் தெரியும். அவளை அழைத்திருக்கும் போது அவர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு வர்றதுக்கு மனசு நல்லா இல்லை. அப்போ நான் திரும்பவுமாக அவரிடத்தை கேட்டேன், ஏன் எதுக்காக என்று சொல்லு. எனக்கு தைரியம் இல்லை வர்றதுக்கு. ஏன்னு சொன்னால் அந்த மணமகளை குறித்து அந்த மணமகன் வீட்டார் இடத்துல நான் அதிகமாக சொல்லிட்டேன், அதனால் அவங்க முன்னுக்கு அவங்கள ஃபேஸ் பண்ண எனக்கு முடியலை, தைரியம் இல்லை. அன்பான தேவனுடைய பிள்ளை, சாதாரணமாக தவறு செய்யும் போது சாதாரண யாருக்கு விரோதமாக நம்ம பேசியிருந்தால் கூட அவர்களை ஃபேஸ் பண்ண நம்மளால் முடியாது. அது என்ன செய்யும், நம்முடைய மனசாட்சியால் நம்முடைய இருதயம் நம்மளை குற்றவாளி என்று தீர்க்கிறது. ஆனால் நீங்கள் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நிற்பதற்கும் தேவனுடைய முன்பாக நாம் அவரை தரிசிப்பதற்கும் அவருடைய ஊழியங்களை செய்வதற்கும் நமக்கு தைரியம் வேண்டுமானால் நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் எந்த கரை இல்லாதபடி பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும். ஒன்று. அடுத்தபடியாக அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போமே.
அவ்விடத்தில் உள்ள சகோதரர்கள்
அந்த இடத்துல இருந்த அநேக சகோதரர்கள் இருந்தால் அந்த சகோதரர்கள்
நாங்கள் வருகிற செய்தியை கேள்விப்பட்டு
அப்போஸ்தலனாகிய பவுல் அவரோடு கூட இருக்கிறவர்கள் எல்லாம் வருகிற செய்தியை கேள்விப்பட்டு
சிலர் அப்பியுபுரம் வரைக்கும், சிலர் 3 சத்திரம் வரைக்கும் எங்களுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள்.
மூன்றாம் சத்திரம் வரைக்கும் எங்களுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள்.
அவர்களை பவுல் கண்டு
அவர்களை அப்போஸ்தலனாகிய பவுல் காணும்போது
தேவனை ஸ்தோத்தரித்து தைரியமடைந்தான்.
தேவனை ஸ்தோத்திரித்து தைரியம் அடைந்தார். அன்பா தோண்ட பிள்ளைகளை, இங்க நம்ம பார்க்கிறோம், ஊழியத்திற்காக கப்பல் பிரயாணம் செய்து கடந்து போகிறார். கடந்து சென்று அவர்கள் அப்படியாக போகும்போது இவர்களை வரவேற்கும்படியாக அந்த பட்டணத்தில் இருக்கிற விசுவாசிகள் எல்லாரும் இவருக்கு நேராக அங்கிருந்து வருகிறார்கள். சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வரும்போது இந்த ஊழியக்காரர் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களை காணும் போது தனக்குள்ளாக ஒரு தைரியம். என்ன தைரியம் தெரியுமா? உண்மையாகவே ஆண்டவர் இந்த பகுதியில் என்னை ஊழியத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார், நிச்சயமாக கிரியைகளை செய்வார், கர்த்தர் சொன்னபடியே அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி ஒரு தைரியம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் ஒரு நல்ல ஒரு தைரியம் எப்படி தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதான் தைரியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும்போது நம்மோடு கூட பேசுவார், அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். ரெண்டாவது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கும்போது கிரியை நடப்பிக்கப்படும். நாம் வசனங்களை சொல்லும்போது, அல்லாவிட்டால் செய்தி கொடுக்கும்போது, ஜெபத்தை நடத்தும் போது, பாடல் பாடும்போது தேவ மகிமை இறங்கி கொண்டிருக்கும். அந்த இடத்துல கிரியை நடக்கும். கிரியை நடக்கும்போது நமக்கு ஒரு தைரியம் உண்டு, கர்த்தர் நம்மோடு கூட உண்டு, ஜீவனுள்ள தேவன் நம்மோடு கூட உண்டு என்று சொல்லி ஒரு தைரியம் உண்டு. அன்பான தேவனுடைய, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு தைரியம் இருக்கத்தக்கதாக தைரிய குறைவுகளை எல்லாம் நீக்கப்பட்டு இன்றைக்கு தேவ சமூகத்தில் தைரியமாக நிற்கும்படியாக நீங்களும் நான் இந்த நாளில் நாம் மனம் திரும்பி தேவ சமூகத்தில் இருப்போம். இங்கே பார்க்கும்போது பரிசுத்தாவி பெற்ற தேவனுடைய பிள்ளைகள் தேவன் எடுத்து பயன்படுத்துகிற பாத்திரங்களுக்கு ஒரு நல்ல தைரியம் இருக்க வேண்டும். அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அவர் வரும்போது நான் அவர்களை கண்டு சந்தோஷம் அடைந்தேன், மகிழ்ந்தேன், அதோடு கூட ஒரு தைரியம் அடைந்தேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், இந்த காரியங்களை கர்த்தர் நிச்சயமாக செய்வார், கர்த்தர் அற்புதங்களை நடத்துவார், கர்த்தரை அழைத்த தேவன் அந்த அழைப்பை உறுதிப்படுத்தினார் என்று சொல்லி ஒரு தைரியம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பூமியில ஜீவிக்கிற நாட்களில் ஒரு தைரியம் உள்ள விசுவாசியாக இருக்க வேண்டும், தைரியம் உள்ள ஊழியர்களாக இருக்க வேண்டும். நிச்சயமாக தேவன் நம்மை அழைத்தவர் ஒருபோதும் கைவிட மாட்டார்.
அடுத்தபடியாக அப்போஸ்தலர் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கப்போமே.
பேதுருவும் யோவானும்
அடுத்தபடியாக பார்க்கிறோம், பேதுருவும் யோவானும்
பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு,
பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு
அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும்
அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும்
பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால்
பேதமை உள்ளவர்கள் என்று அறிந்தபடினால் ஆச்சரியப்பட்டு இயேசுவுடனே கூட அவர்கள் இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள்.
ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள்.
நல்லா கவனிக்கிறோம். இங்க நம்ம பார்க்கிறோம். இங்க பார்க்கும்போது அந்த ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக பேதுருவும் யோவானும் பண்ணுகிற பிரசங்கம், இந்த பேதுரு யோவானும் பிரசங்கம் பண்ணுகிற அந்த பிரசங்கத்தை கண்டு அவர் சொல்ல, இவங்க படிக்கவே இல்லை, மீன் பிடிச்சிக்கிட்டு தானே இருந்தாங்க, ஆனா இவ்வளவு தைரியமாக இவங்க வசனத்தை பேசுகிறார்களே என்று இவர்கள் அறிந்து இவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இவங்க இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தாங்க, அதனாலதான் இவங்க தைரியமாக அந்த பிரசங்கத்தை பண்றாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஒருவனோடு கூட இருந்தால் அந்த உலகத்தில் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இயேசு கிறிஸ்து இருந்தால் ஒரு பெரிய தைரியம் இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளை, எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, அடுத்து எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து கூட இருக்கிறதுக்கு ஈக்குவல் அதெல்லாம் கிடையாதுங்க. இயேசு கிறிஸ்து இருந்தால் ஒரு பெரிய தைரியம் உண்டு. உலகத்தை கலக்கிறவர்கள் நம்மிடத்தில் வந்திருக்காங்க சொல்லத்தக்கதாக இவர் தைரியமாக இருக்க முடியும். அப்போ ஊழியத்தில் பார்க்கும்போது படிப்பறிவில்லாத படிக்காதவர்கள் எத்தனையோ பேர் வல்லமையாக தேவன் எடுத்து பயன்படுத்துவார். வல்லமையான பிரசங்கம். பைபிள் காலேஜ் படிச்சிருக்கிறவங்களை காட்டிலும் பைபிள் காலேஜ் படிக்காம கத்த டீச் பண்றாங்க பாருங்க, அவருடைய பிரசங்கம் ரொம்ப வல்லமையா இருக்கும். தேவனுடைய வெளிப்படுத்தல் அவர்களுக்கு இருக்கும். என்னுடைய சபையில கூட வேதம் வாசிக்க பள்ளிக்கூடமே போகாத, பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னே தெரியாதவர்களா இருக்காங்க. அவங்க வசனத்தை நல்லா வாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, வரங்களால் நிரப்பப்பட்டிருக்காங்க, சாட்சிகளா இருக்கிறாங்க. ஏன் இதை சொல்லுங்கன்னு சொன்னால், இது எப்படி வந்தது? இவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்களே, பேதமை உள்ளவர்களே, இவர்கள் எப்படி இவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவர்களை அபிஷேகத்தினால், அந்த அபிஷேகத்தை பெற்றதினால் அந்த அபிஷேகம் இவர்களுக்குள் ஆண்டு பேசுகிறது. அந்த அபிஷேகத்தை காத்துக்கொள்கிற பரிசுத்தம் இவர்களிடத்தில் இருக்கிறது. என்னை வீட்டில் சொல்லுவாங்க, என்னை பார்த்து மரம்னு சொல்ல தெரியாதுங்க. என்னை படிக்கிற காலத்தில் மதமும் தப்புளையும் பார்கள் என்னை. ஆனால் இன்றைக்கு தேவனெடுத்து உபயோகப்படுத்துகிறார். இன்றைக்கு பிரசங்கங்கள் செய்ய, ஜெபம் நடத்த பாடத்தக்கதாக, சபை நடத்தத்தக்கதாக தேவன் என்னையும் எடுத்து பயன்படுத்தாத எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. காரணம் என்ன? தேவன் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அவரை விட்டு விலகினீர்களானால் அவர் உங்கள்கிட்ட விலகி விடுவார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் உன்னை எடுத்து உபயோகப்படுத்தும் போது மற்றவர்கள் ஆச்சரியப்படும் போது நீங்கள் நினைக்க வேண்டும், கர்த்தரோடு கூட இருக்கிறார். மேன்மை பாராட்டுக்கு ஒன்றுமே இல்லை. இது யாரால் வந்தது? கர்த்தரால் வந்தது. இது யாரால் கிடைத்தது? கர்த்தரால் கிடைத்தது. நாம் பெருமை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல அருமையான இந்த வேளையில கூட இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கிறோம். தைரியம் கொண்டு முதலாவது நம்ம பார்க்கிறோம், விசுவாசத்தினால் ஒரு தைரியம், இரத்தத்தினால் உண்டாகிற ஒரு தைரியத்தை பார்க்கிறோம். நம்முடைய மனசாட்சி குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று சொல்லும்போது அந்த மனசாட்சியிலே உள்ள ஒரு தைரியம். இங்கே நம்ம பார்க்கும்போது ஊழியத்தின் பகுதியில் நாம் வரும்போது, ஊழியங்களை செய்து கொண்டிருக்கும் போது, அந்த ஊழியத்தில் தேவன் நம்மை எடுத்து பயன்படுத்தும் போது இருக்கிற தைரியம். கர்த்தருடைய பரிசுத்த மகிமை. அது மாத்திரமல்ல, பாவம் இல்லாத ஒரு ஜீவியம் ஜீவிக்கும் போது ஒரு தைரியம் உண்டு. இந்த நாளிலே கூட தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த பூமியில ஒரு 5 விதமான தைரியத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, நாங்களும் இந்த பூமியில எத்தனை காலங்கள் நாங்கள் அறியோம், உமது வருகை என்றைக்கு வருமோ நாங்கள் அதை, ஆனால் ஒன்று ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு கூட இருந்து பாவமில்லாத ஒரு பரிசுத்த ஜீவன் ஜீவித்து நாங்கள் தைரியமாய் இந்த உலகத்திலே ஆண்டவரே போராடி ஆண்டவரே அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுத்த ஆண்டவரே உமக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாக தகுதியுள்ளவர்களாக இருக்க கிருபை தாரும். தாழ்த்தும் கரத்தில் வைக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை ஜனங்களும் ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள்ளாக தைரியமாக இருக்க கிருபை தாரும். அவிசுவாசத்தை மாற்றி போடுவீராக, அவநம்பிக்கையை மாற்றி போடும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.